திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று நாற்பத்து மூன்று, திருஆலவாய்க் காண்டம், தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம் பகுதி நான்கு. ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருவாய் மலர்ந்தருளிய திருப்பாசுரத்தை எடுத்துக்கொண்டு தருமியானவர் நேரே தமிழ்ச் சங்கத்திற்குச் செல்கின்றார். தெய்வ புலவர்கள் வசிக்கின்ற தமிழ்ச் சங்கத்தை மிகுந்த சந்தோஷத்தோடு சென்று சேருகின்றார். அங்கே இருக்கின்ற சங்கப் புலவர்களின் கையில் அத்திருப்பாசுரத்தை தருகின்றார் தருமி. அங்கே இருக்கின்ற புலவர்களெல்லாம் மிக விரைவாக வாங்கி புலவர்கள் எல்லோரும் அந்த திருப்பாசுரத்தை வாசிக்கின்றார்கள். அதன் சொற்சுவையும் பொருட்சுவையையும் படித்து படித்து மிக நல்லது, மிக நன்றாக இருக்கின்றது என்று சங்கப் புலவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். சொற்கள் தோறும் சுவை கனிந்து ஒழுகுகின்ற அத்திருப்பாசுரத்தை படித்து இன்பமுற்றார்கள், வியப்பு அடைந்தார்கள். அளத்தற்கரிய நூல் கேள்வியை உடைய சங்கப் புலவர்கள் பாண்டிய மன்னர் சண்பக பாண்டியனார் முன்னே சென்று இத்திருப்பாசுரத்தில் இருக்கின்ற பொருளை விளக்கி கூறினார்கள் பாண்டிய மன்னனுக்கு. இதை கேட்டவுடன் பாண்டிய மன்னர் சண்பக பாண்டியனார் வியந்தார். தான் எந்த சந்தேகத்தை மனத்திலே நினைத்தாரோ அந்த சந்தேகத்திற்குரிய விடை இந்த கவிதையிலே இருப்பதை பார்த்து சண்பக பாண்டியர் ஆச்சரியமடைந்து மெய் விதிர்த்து சிரக்கம்பனம் செய்து களிப்பிலே மூழ்கினார். தான் மனத்திலே நினைத்திருந்த சந்தேகம், அந்த சந்தேகத்திற்குச் சரியான பதில் ஆகியவை இத்திருப்பாசுரத்திலே இருப்பதைக் கண்டு மகிழ்ந்த சண்பக பாண்டியனார் தாம் ஏற்கனவே அறிவித்தபடி ஆயிரம் பொன் இருக்கின்ற அந்த பொற்கிழியை இத்தமிழ் பாசுரத்தை கொண்டு வந்த தருமி என்ற அந்த அந்தணனுக்கு இப்பொழுதே கொடுங்கள் என்று சண்பக பாண்டியனார் மகிழ்ச்சியடைந்து சொன்னார். சண்பக பாண்டியனார் ஏவலினால் சங்கப் புலவர்களோடும் சென்ற தருமி அந்த தமிழ்ச் சங்கத்தின் வெளியே கட்டப்பட்டிருக்கின்ற பொன் முடிப்பை பொற்கிழியை எடுப்பதற்காக வந்து அங்கே நின்றபோது அப்பொற்கிழியை எடுப்பதற்கு முன் நக்கீரர் என்ற புலவர் வந்து நில் என்று தடுக்கின்றார். நீ கொண்டு வந்த கவிதையில் குற்றம் இருக்கின்றது என்று நக்கீரன் கூறுகின்றார். பொருள் இலக்கணம் கற்று உணராத தருமி மிகுந்த துயரம் அடைந்தார். பல நாட்கள் கொடும் பசி, அதனால் உழன்று துன்பம் அடைகின்ற ஒருவன் ஒரு நாள் நல்ல உணவை பெற்றபோது அந்த உணவை வாயில் எடுத்து உண்ணும்போது உண்ணாதே என்று அவனுடைய கையை மற்றொருவர் வந்து பற்றி உண்ணுவதை தடுத்தால் அந்த கொடும் பசியிலே இருப்பவர் எப்படி பெருந்துன்பம் அடைவாரோ அப்படி பெருந்துன்பம் அடைந்தார் தருமி. சோமசுந்தர கடவுள் திருவாய் மலர்ந்தருளிய திருப்பாசுரத்தை கொண்டு தெய்வப் புலவர்கள் வசிக்கும் தமிழ்ச்சங்கத்தை மன மகிழ்ச்சியோடு வந்து சேர்ந்த அந்த தருமி தற்பொழுது பொற்கிழி கிடைக்கப் பெறாமையினால் வாடிய மனத்தோடு ஒரு பக்கம் ஒதுங்கி ஸ்ரீ சோமசுந்தர பெருமானின் திருவடிகளையே நினைத்து ஸ்ரீ சொக்கநாதர் திருச்சந்நிதிக்குச் சென்றார் தருமி. அங்கே பெருமானிடம் முறையிடுகின்றார். அந்த திருப்பாசுரத்தை ஸ்ரீ சொக்கநாத பெருமான் திருமுன்பு கொண்டு வந்து வைத்து தருமி விண்ணப்பிக்கின்றார் பெருமானிடம், ஸ்ரீகண்டத்தை உடைய பெருமானே, உன்னையன்றி ஒரு பற்றுக்கோடு இல்லாத எனக்கு நீ குற்றம் இருக்கின்ற பாடலை பாடி அடியேன் கையில் கொடுத்து விட்டாயே, அது என்ன காரணமோ தெரியவில்லையே என்று எம்பெருமானிடம் புலம்புகின்றார். பிரம்மன் முதலிய யாருக்கும் மேம்பட்ட பெருமான், ஸ்ரீகண்டத்தை உடைய பெருமான், பெருமானே, எனக்கு அந்த பொற்கிழி கிடைக்கவில்லை, அதனால் என் வறுமை துன்பம் தீரவில்லை என்று நான் இப்பொழுது உங்களிடம் வந்து முறையிடவில்லை. எனக்கு பொற்கிழி கிடைக்கவில்லை என்ற காரணத்திற்காக நான் துன்பம் அடையவும் இல்லை. ஆனால் தேவரீர் திருவாய் மலர்ந்தருளிய அந்த திருப்பாசுரத்திலே குற்றத்தை சொல்கின்றாரே நக்கீரர். தேவரீர் சர்வஜத்துவம் உடையவர். தாங்கள் திருவாய் மலர்ந்தருளிய அந்த பாசுரத்திலே குற்றத்தை சில வாழ்நாளும் சிற்றறிவும் உடைய புலவர்கள் கூறுகின்றார்கள் என்றால் இனி தேவரீரை நன்கு மதிப்பவர் யார் இருப்பார்? ஒப்பு உயர்வு இல்லாத தங்கள் புகழ் என்ன ஆவது என்று இதுவே என்னுடைய துன்பம் என்று தருமி முறையிடுகின்றார். என்னுடைய தந்தையே, இந்த இகழ்ச்சி அது தேவரீருக்கு இழைக்கப்பட்ட இகழ்ச்சியே அன்றி எனக்கு நேர்ந்த இகழ்ச்சி அல்ல என்று தேவரீருக்கு இப்படி ஒரு இகழ்ச்சி உண்டாகிவிட்டதே என்று மனக்கவலையால் வருந்தி ஆதிசைவராகிய அந்த பிரம்மச்சாரி இவ்வாறு நின்று துன்பப்பட எல்லோருக்கும் பந்தமும் மோட்சமுமாய் வேத நூலும் அதன் பயனுமாயிருக்கின்ற அந்த சோமசுந்தர கடவுள் அந்த இடத்திலே ஒரு பெரும் புலவராய் திருவுருவம் கொண்டு அருளினார். அப்படி பெரும் புலவராக ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் கொண்டிருந்த திருத்தோற்றம் அதனை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வர்ணிக்கின்றார். மகர கண்டிகையும் பதக்கமும் மோதிரமும் விளக்கம் அமைந்த மகுடமும் வைரம் இழைத்த குண்டலங்களும் குடியேறி திருமேனியில் உள்ள பொலிவையெல்லாம் கூட்டுண்ண தண்ணிய இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழிலும் வல்லவன் தானே என்று அடையாளம் காட்டுவது போல மூன்று கோடுகளாக திரிபுன்றத்தை நெற்றியிலே மலர்ந்து ஒளிவீச அத்திருநீற்றின் ஒளியானது ஆன்மாக்களின் மலையிருளை ஓட்டவல்ல ஒளியாக கதிர் பரப்ப பெரும் புலவர் திருத்தோற்றம் கொண்டருளினார். இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழிலும் தாமே வல்லவர் என்பதை உணர்த்த திருநெற்றியிலே திருநீறு மூன்று கோடுகளாக இருக்கின்றது என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் கூறி, மேலும் இந்த திருநீறு மூன்று கோடுகளாக இருப்பது ஆன்மாக்களின் மும்மலங்களை ஒழிப்பதற்கு என்ற உண்மையையும் கூறுகின்றார். பெருமான் இப்படி புலவர் தோற்றம் கொண்டு எழுந்தருளும் போது பெருமானுக்கு இரண்டு புறமும் இளைஞர்கள் தாம்பூலத்தை ஏந்தி கொண்டு நல்ல வஸ்திரம் ஆபரணங்களை அணிந்து கொண்டு பெருமானுக்கு இரு பக்கங்களிலும் வருகின்றார்கள். ரத்தினம் அழுத்திய காளாஞ்சியையும் அழகிய பொன்னால் செய்த தட்டினையும் ஒரு பக்கம் ஏந்தி வர முத்துக்குடை நிழல் பரப்ப முத்துக்களால் கோவை செய்து அமைத்த சந்திரனைப் போன்ற அந்த தவளவட்ட குடையின் நிழலின் கீழே பொன்னால் செய்த காம்பினை உடைய சாமரை ஒரு பால் புரண்டு துள்ள எம்பெருமான் திருவடி மெல்ல எடுத்து வைத்து வந்து அருளுகின்றார். ஆகம அளவையை கடந்த திருவடி அத்திருவடிகள் என்பது புலப்பட வேதங்களே நல்ல பாதுகைகளாக பெருமானுக்கு அமைய, வேதங்கள் முன்னே செல்லும் போது வேதத்தின் ஆறு அங்கங்களும் மனு முதலான நூல்களும் வேதங்களை பின்தொடர்வது போல எம்பெருமான் பெரும் புலவராக தோற்றம் கொண்டு எழுந்தருளி வர இரண்டு பக்கங்களிலும் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய பாசுரங்களை கற்றுப் பாடவல்லவர்கள் பின்தொடருகின்றார்கள். எம்பெருமான் நிறைந்த அந்த தமிழ்ச் சங்கத்தை அடைகின்றார், வந்து அருளுகின்றார். அந்த அவையிலே எதிரே நின்று அந்த சங்கத்து மண்டபத்திலே இருந்த புலவர்களை பார்த்து, நமது பாசுரத்திற்கு குற்றம் கூறிய புலவர் யார் என்று கேட்டருளுகின்றார். அப்படி அவர் கேட்பதற்கு முன்னமே நக்கீரர் சிறிதும் அஞ்சாமல் யானே குற்றம் கூறினேன் என்று கூறுகின்றார். அங்கே நின்றருளிய சிறப்பு வாய்ந்த புலவர் சூளாமணியாகிய சோமசுந்தர கடவுள் குற்றம் யாது என்று வினவுகின்றார். என் பாசுரத்திலே நீ கண்டுபிடித்த குற்றம் யாது என்று கேட்கின்றார். அதற்கு நக்கீரர் பதில் சொல்கின்றார். நக்கீரர் பொருள் இலக்கணம் உணராதவர் என்பதை ஸ்ரீ ParanjothiMunivar தேரா கீரன் என்று இந்த திருப்பாடலிலே வைத்து பாடியிருக்கின்றார். அப்படி பொருள் இலக்கணம் உணராதவர் நக்கீரர். அந்த நக்கீரரிடம் என் பாட்டில் நீ கண்டுபிடித்த குற்றம் சொற்குற்றமா பொருட்குற்றமா என்று பெரும் புலவராக வந்து தோன்றருளிய பெருமான் கேட்கின்றார். உடனே நக்கீரர் சொல்லில் குற்றமில்லை, பொருள் குற்றம்தான் இருக்கின்றது என்று கூறுகின்றார். உடனே ஜட்டாமகுடத்தை உடைய ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் பொருட்குற்றம் யாது என்று கேட்கின்றார். நக்கீரர் இப்பொழுதாவது உணர்ந்திருக்க வேண்டும், தனக்கு மிகப்பெரிய தவறு வர இருக்கின்றது என்பதனை இப்பொழுதாவது உணர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி உணராத நக்கீரர் பெருமானுக்கு பதில் சொல்கின்றார். கூந்தலுக்கு இயற்கையிலேயே வாசம் இல்லை, மலரை சூடிக்கொள்வதால் தான் இருளுக்கு நட்பாயிருக்கின்ற கூந்தலுக்கு வாசம் ஏற்படுகின்றது. எனவே கூந்தலுக்கு வாசம் என்பது செயற்கை, இயற்கை அல்ல என்று கூறுகின்றார். உடனே சோமசுந்தர பெருமான் கேட்கின்றார், தாமரை மலர் போன்ற முகத்தையும் மெல்லிய ஸ்தனத்தையும் உடைய பத்மினியின் கூந்தலுக்குமோ இயற்கை மணம் இல்லாமல் செயற்கை மணம் என்று கேட்கின்றார். உத்தம ஜாதியாகிய பத்மினி பெண்கள் கூந்தல் இயற்கை மணம் உடையது என்பது இதன் கருத்து.
பத்மினி, சித்தினி, சங்கினி, அத்தினி என்ற நான்கு வகை பெண்களில் பத்மினி என்பது உத்தம ஜாதி பெண்களை குறிக்கும். உயர்ந்த குணங்கள், நலன்கள், அவயவங்கள் அமைந்த பெண்கள் பத்மினி பெண்கள். அவர்களின் கூந்தலுக்குமா என்று கேட்க அவர்களின் கூந்தலும் அத்தன்மை உடையதுதான். செயற்கை மணத்தினால்தான் வாசம் இருக்கின்றது அவர்களுக்கும் என்று நக்கீரர் கூறுகின்றார். உடனே ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் விண்ணுலகத்தில் இருக்கின்ற தெய்வ பெண்களின் கூந்தலுக்கும் இயற்கை மணம் கிடையாதா என்று கேட்க இந்திராணி முதலான தேவ பெண்களுக்கும் கூட அவர்கள் தேவலோகத்திலே இருக்கின்ற பஞ்ச தருக்களில் ஒன்றான மந்தாரத்தின் வாசமிக்க மலர்களை சூடிக்கொள்வதால் தான் இந்திராணி உள்ளிட்ட தேவலோக பெண்களின் கூந்தலுக்கும் நறுமணம் என்பது செயற்கைதானே அன்றி இயற்கை அன்று என்று கூறுகின்றார் நக்கீரர். நக்கீரரின் வஞ்சனை எவ்வளவு தூரம் வெளிப்படுகின்றது என்பதை இங்கே நாம் பார்க்கின்றோம். அவர் சலம் சாதிக்கின்றார், பொய் சாதிக்கின்றார் என்பது நன்றாக புலப்படுகின்றது. நக்கீரரின் இந்த பொய் வாதத்தை திருநோக்கம் செய்தருளிய ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அடுத்ததாக மிக நல்ல ஒரு கேள்வியை கேட்கின்றார். நக்கீர தேவருடைய ஆன்மார்த்த நாயகர்கள் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரரும் ஞானப்பூங்கோதை அம்மையும். ஸ்ரீ காளஹஸ்தியில் எழுந்தருளியிருக்கும் பிராட்டியாருக்கு ஞான பிரசுன்னாம்பிகை என்று திருநாமம், ஞான பூங்கோதை என்று தமிழிலே திருநாமம். நக்கீரரினுடைய பூஜாமூர்த்தியாக திகழ்பவர்கள் ஸ்ரீ காளஹஸ்தி பெருமானும் ஞானப்பூங்கோதை அம்மையும். எனவே ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் நக்கீரரிடம் கேட்கின்றார், பரவி நீ வழிபட்டு ஏத்தும் பரஞ்சுடர் திருக்காளத்தி அரவு நீர்ச்சடையார் பாகத்து அமர்ந்த ஞானப்பூங்கோதை இரவு என் ஈர்ங்குழலும் அற்றோ என்ன அஃதும் அற்றே என்னா வெருவிலான் சலமே முற்றச் சாதித்தான் விளைவு நோக்கான் என்பது ஸ்ரீ ParanjothiMunivar இங்கே அமைக்கின்ற திருப்பாடல். ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் நக்கீரரிடம் கேட்கின்றார், நக்கீரரே, அப்படியென்றால் நீ அன்றாடம் துதித்து வழிபட்டு வணங்கும் பரஞ்சுடராகிய திருக்காளத்தி ஸ்ரீகாளஹஸ்தியிலே எழுந்தருளியிருக்கின்ற பெருமான் சர்ப்பத்தையும் கங்கையையும் அணிந்த ஜடாமுகுடத்தை உடைய இறைவனாரது இடது பாகத்திலே அமர்ந்த ஞானப்பூங்கோதையின் தண்ணிய குழலுக்கும் ஞானப்பூங்கோதை அம்மையின் கூந்தலும் அந்த தன்மை உடையதுதானா என்று கேட்கின்றார். நக்கீரர் சொல்கின்றார், அதுவும் அத்தன்மை உடையதுதான். ஞானப்பூங்கோதை அம்மை கூந்தலுக்கும் இயற்கை மணம் கிடையாது, இயற்கையிலேயே வாசம் கிடையாது என்று பொய்யாக தான் எடுத்துக்கொண்ட வாதத்தை சாதிக்கின்றார் நக்கீரர். சிறிதும் அச்சமில்லாமல் பின்னாலே வரக்கூடிய கெடுதியை சிறிதும் உணராத நக்கீரர் தான் கொண்ட கருத்தே சரியானது என்று முடிவு சாதிக்கின்றார். அடுத்து நடக்க இருப்பதை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த பாடலிலே அமைக்கின்றார். கற்றைவார் சடையார் நெற்றிக் கண்ணினை சிறிதே காட்ட பற்றப்படுவான் இன்னும் அஞ்சான் உம்பரார் பதிபோலாக முற்றுநீர் கண் ஆனாலும் மொழிந்த நும்பாடல் குற்றம் குற்றமே என்றான் தன்பாலாகிய குற்றம் தேரான் என்பது இந்த திருப்பாடல். எல்லாம் வல்ல அன்னை பராசக்தியின் கூந்தலுக்கும் இயற்கை மணம் கிடையாது, செயற்கை மணம்தான் என்று நக்கீரர் கூறவே, புலவராக வந்தருளிய சிவ பரம்பொருள் நெருங்கிய ஜட்டாமகுடத்தை உடைய சோமசுந்தர கடவுள் தமது நெற்றிக்கண்ணினை சிறிது திறந்து காட்டுகின்றார். எம்பெருமான் கருணாமூர்த்தி எனவே நெற்றிக்கண்ணை முழுவதும் திறக்காமல் ஒரு சிறிதுதான் திறந்து காட்டுகின்றார். நெற்றிக்கண்ணை சிறிது திறந்து காட்ட அதிலிருந்து புறப்பட்ட தீயால் பற்றப்படுகின்றார் நக்கீரர். அப்படி தீயினால் பற்றப்பட்ட போதிலும் இன்னும் சிறிதும் அஞ்சாதவராக நக்கீரர் எம்பெருமானை பார்த்து கூறுகின்றார், நீர் நெற்றியிலே ஒரு கண் சிறிது திறந்து காட்டினாலும் அல்லது தேவர் தலைவராகிய இந்திரன் போல உடம்பு முழுவதும் கண்களாக இருந்தாலும் சரி, நீர் கூறிய உமது செய்யுள் குற்றம் குற்றமே என்று சிறிதும் அஞ்சாமல் சொல்கின்றார். தன்னிடம் இருக்கின்ற குற்றத்தை உணராத நக்கீரர். தன்னிடம் இருக்கின்ற குற்றத்தை சிறிதும் உணராத நக்கீரர் இவ்வாறு கூறிக்கொண்டு இருக்கும்போதே இளம்பிறையாகிய கன்னிமாலை அணிந்த சோமசுந்தர கடவுளினுடைய நெற்றிக்கண்ணாகிய செந்நெருப்பில் பறந்த வெப்பம் நக்கீரரை சிறிது பற்றியதனால் அந்த வெப்பத்தை பொறுக்க முடியாதவராக ஆனார் நக்கீரர். வெப்பம் தகிப்பதை தாங்க முடியாத நக்கீரர் அத்தமிழ்ச் சங்கத்தின் அருகே இருக்கின்ற பொற்றாமரை தடாகத்திலே சென்று விழுந்து அழுந்துகின்றார். அந்த நக்கீரரை சிறிது காய்ந்து அருளிய புலவர் சூளாமணியாகிய சோமசுந்தர கடவுள் மிக விரைவாக தமது திருவுருவத்தை மறைத்து கொண்டு அருளினார். தமது திருவடிக்கு பிழை செய்தோர் மீண்டும் வந்து அடைந்தால் அப்பிழையை நோக்காது அருளும் பேர் அருளாளர் என்பது தோன்ற இளம்பிறையாகிய சந்திரனைச் சூடிய பெருமான் என்று இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வைத்து காட்டுகின்றார். நக்கீரரை காய்ந்த பெருமானே அவரை கரையேற்றவும் செய்ய இருக்கின்றார் என்ற குறிப்போடு இவ்வாறு திருப்பாடலை அமைத்து அருளுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் புலவராக வந்த பெருமான் தமது திருவுருவத்தை மறைத்து கொண்டு அருளுகின்றார் என்று தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம் நிறைவடைகின்றது. இனி ஐம்பத்து மூன்றாவது கீரனை கரையேற்றிய படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.